அனைவருக்கும் வணக்கம். நான் ASTROSHANMUGAM பொத்தனூரிலிருந்து. இன்றைக்கி வாசி யோகத்தை பற்றி பார்க்க போகிறோம். பல யோகங்கள் உண்டு. அந்த யோகத்தில் வாசி யோகத்தில் ஒருவர் பிறந்திருந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். சூரியனுக்கு ரெண்டில் செவ்வாய் இருந்தால் வீரன், புத்திரம் உள்ளவன், வித்வான், பல தொழில் செய்வான். சூரியனுக்கு ரெண்டில் புதன் இருந்தால் தர்மம், கல்வி உள்ளவர், போகி, அடுத்தவர் சொத்தை பெறுவார். சூரியனுக்கு இரண்டில் குரு இருந்தால் வஸ்திரதானம், அன்னதானம் செய்வார் அல்லது துணிக்கடை, ஹோட்டல் நடத்துவார். சூரியனுக்கு இரண்டில் சுக்கிரன் இருந்தால் தைரியம், ஆபரணம் உண்டு. சாஸ்திரம் கற்பார், சாஸ்திரம் பேசுவார், பலதார யோகம் உள்ளவர். சூரியனுக்கு இரண்டில் சனி இருந்தால் ஆச்சாரம், பழம், பல ஸ்திரீ தொடர்பு உண்டு. இப்படி யோகங்களையெல்லாம் நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் எப்போ நடக்கும்? அந்த சூரியனுக்கு இரண்டில் உள்ள கிரகத்தின் தசாபுத்தி காலங்களில் அந்த யோக பலன் நடக்கும்.